ஐயா வணக்கம். இந்த தெருநாய் கடி மூலமாக ஒரு பல பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் ராயப்பேட்டால ஒருவர் வந்து உயிரிழப்பு நேர்ந்திருக்கு. பொதுவாக எல்லாரும் கேட்குறது, தெருநாய் கடித்த உடனேயே என்ன நடந்து என்ன நடக்கும், முதல்ல என்ன பண்ணணும்?
தெருநாய் வீட்டு நாய்ங்கிற வித்தியாசமெல்லாம் கிடையாது.
ம்
நாய்களோ பூனைகளோ கடித்து ரத்த காயம் பட்டுடுச்சுன்னா தடுப்பூசி போட்டுக்கிட்டு தான் ஆகணும்.
பூனைக்கும்
நான் பூனை நாய் ரெண்டுக்குமே
ம்
முதல்ல வந்து டிடி டெட்டனஸ் டாக்ஸாய்டு போட்டுக்கணும்.
ம் ம்
போட்டுக்கிறதுக்கு மறுநாள் இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து பன்னெண்டு ஊசி போடணும் தொப்புளை சுற்றி.
ம்
இப்போ வந்து மூணே ஊசி தான், மூணு ஊசி தான் போடுறாங்க.
போதுமானது. ம்
அவள் ஃப்ரெஞ்சு வேக்சின் போட்டிங்கன்னா ஒரே ஊசி அது, ஆனால் விலை ஜாஸ்தி, ஃப்ரீ கிடையாது.
ம் ம்
இது வந்து ஃப்ரீ. எல்லா கா அரசு மருத்துவமனைகளிலும் எல்லா நகராட்சி மருத்துவமனைகளிலும் நாய் கடிக்குன்னு தனியாக ஒரு செ செக்ஷன் வச்சுருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரமும்.
சரி. ஆ
அந்த ரேபீஸ் வந்துருச்சுன்னா வீட்டில் சேர்த்த விட மாட்டாங்க.
அது என்ன சார் ரேபிஸ் தான் என்ன சார்?
ரேபீஸுங்கிறது ஒரு வைரஸ்.
சரி. ஆ
அந்த வைரஸ் இந்த நாய்களுக்கும் பூனைகளுக்கும் மத்தியிலும் ஒரு வௌவால்கள், ஒரு வகையான வௌவால்கள் அதுங்ககிட்ட தான் இருக்குது.
சரி சரி.
இதுங்களை மூணில் எது கடித்தாலும் ரத்த காயம் பட்டுச்சுன்னா அந்த வைரஸ் உள்ளே வந்துடும். வைரஸ் உள்ளே வந்து நம்முடைய மூளையை தான் தாக்கும்.
நாய் மூலியமா நமக்கு வருதுன்னு புரிஞ்சுது. நாய்க்கு எப்படி வருது?
நாய்க்கு ஒன்றுமே ஆகிறது இல்லை.
அதான் ஏன் எதனால?
அது நாய் ஆனால் அந்த ரேபிஸ் நாயினுடைய மூளையும் தாக்கிடும்.
சரி,
தாக்குச்சுன்னா அது வந்து வெறி நாய் வந்து வெறி பிடிச்சி செத்து போயிடும். அதனால தான் ரேபிஸ் வேக்சினை நாய்க்கும் போடுறோம்.
போடணுமா?
ஆமாம், அதை அதான் சொல்லுவாங்க, டிவார்ம் பண்ண நான் டிவார்ம் பண்ணி ரேபிஸ் வேக்சின் குத்தி நாயை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் போச்சு.
போடணும்.
அது அதெல்லாம் போட்டால் கூட நாங்கள் ரேபிஸ் வேக்சின் போட்டிருக்கோம், அதெல்லாம் கிடையாது. நாயினுடைய பல்லு பட்டுடுச்சு, காயம் வந்துருச்சு, ரத்த காயம் பட்டுடுச்சு, மரியாதையை ஊசி போட்டு
இது மரணமே நிகழ்ந்திருக்கு ஐயா.
அது அது ஒர்க் பண்ணியிருக்காது. எல்லா மருந்தும் வந்து எல்லா உடம்புலையும் வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது.
அறிவியல் அறிவியல் வளர்ச்சின்னா எல்லாமே எல்லாருக்கும் பொருந்தும்.
அறிவியல் வளர்ச்சின்னா அதெல்லாம் உங்களுடைய உடம்பு மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது.
சரி
எனக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணும்போது எல்லா மருத்துவர்களுக்கும் முடியாதுன்ட்டாங்க. குண்டூசி குத்துனா கூட செத்து போடுவாங்க, வேண்டாம், மாத்திரை மருந்துகளில் ஓட்டிக்கங்க அப்படின்ட்டு அப்படி சொல்லி தான் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணாங்க.
சரி.
நானும் போயிட்டேன். என்னுடைய மருமகள் வந்து விடமாட்டேன்னு சொல்லிட்டு டாக்டர் பாஷிங்கிறவர்கிட்ட கொண்டு போய் விட்டுச்சு. அவரை பார்த்தாரு, செக் பண்ணாங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஃபெயிலியர். தொட முடியாது, தொட முடியாது, தொட முடியாதுன்னு பத்து டெஸ்ட்டுக்கு மேலே பண்ணிட்டாங்க.
ம்
ஆப்ரேஷனுக்கு எந்த வகையிலையுமே லாயக்கு இல்லை.
சரி
கை ஒரு சின்ன குண்டு வச்சு குத்துனா இவன் செத்தான் அப்படிங்கிறது.
சரி.
பாஷி என் ச மகன்கிட்ட நிலைமை இது, நீ ஓகே சொன்னீன்னா நான் ஆப்ரேஷன் பண்ணுறேன், ரிஸ்க் எடுத்து பண்ணுறேன், பொழைச்சா அப்பா கூட்டிகிட்டு போ, செத்தா பாடி எடுத்துகிட்டு போ, சரின்னு சொன்னால் சொல்லு அப்படின்னு.
ம். சரி சரி. ம்.
நான் அதை கேட்டுட்டேன். நான் சொன்னேன், சார் எழுபத்தஞ்சி வயசு, விட்டுருங்க சார், இதுக்கு மேலே இருந்து என்ன பண்ண போகிறேன், விட்டுருங்க சார், நான் செத்து போயிடுறேன். ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துன்னா போட்டு செத்து போயிட போகிறேன், அதில் ஒரு பிரச்சனை இல்லை, நினைக்கிறதுக்கு முன்னாடி செத்து போயிடலாம். என் பையன் வந்தார், உன் வேலையை பார், நீ என்னைக்கு சாவணுங்கிறத நாங்கள் முடிவு எடுக்கிறோம், நீ எடுக்காத, அவர் சொல்கிறத கேளு.
சரி.
ஓகே,
ஓகே.
ரே ஹார்ட் அட்டாக் வந்து சாகிறதுக்கு பதிலாக ஆப்ரேஷன் டேபிளில் சாக போகிறேன், ஏதோ எல்லாம் ஒன்று தானே, எங்கே எங்கே சேர்த்தா ஆப்ரேஷன் டேபிளில் மயக்க மருந்து கொடுத்தோம், அதுக்கிட்டே போய் சேர்ந்துடும், நிம்மதியாக போச்சு, இன்னும் கூட நிம்மதியாக போச்சுன்னு நினச்சிட்டு போயிட்டேன்.
சரி. ஓ ஓ சரி.
ஆறு வருஷம் ஆச்சு.
தெய்வாதீனமா.
அது தெய்வாதீனமோ எந்த தீனமோ தெரியாது, ஆறு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நான் போகும்போது என்ன சொல்கிறேன்னா, ஆறு வருஷமாக என்னுடைய சர்ஜரி பிரமாதமாக இருக்குது
ஓ
காட்டுறாரு, எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருப்பாரு. பழைய நான் அட்மிட் ஆன போது என்னுடைய கண்டிஷனும் என்னுடைய ஹார்ட் கண்டிஷனும் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் என்னுடைய ஹார்ட் கண்டிஷனும் அவரே அவரே ஆச்சரியப்படுறாரு, எனக்கே ஆச்சரியமா இருக்குது, இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காரு.
ஓ.
It's a record.
இப்போ இந்த இப்போ இப்போ இந்த நாய்க்கடி
இல்லை, எதை எதுக்கு சொல்கிறேன்னா,
மருந்து.
நான் எல்லாத்துக்கும் அதை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பைபாஸ் சர்ஜரிக்கு எலிஜிபிலிட்டி இருக்கணும். பண்ண முடியாதுன்னா முடியாது, அவ்வளோதான். மற்ற மா மா நாலு மருத்துவமனைகளில் முடியாதுன்ட்டாங்க.
சரி
இவர் தைரியமாக பண்ணார், அந்த ரிஸ்க் எடுத்து தான் பண்ணார். உடம்பு தாங்கிடுச்சு, உடம்பு தாங்கிடுச்சு. பண்ணிட்டு வெளியில வந்து ரெண்டு மாசத்துல செத்து போனவங்க இருக்கா. மருந்துகள் வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, கொடுக்குறோம் பார்க்கலாம். கொரோனாவில் அப்படித்தான் இந்த இந்த இதில் இருந்தவங்கலாம் நிறைய பேர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. நானே வைத்தியம் என் வீட்ல எல்லாம் ஒட்டிட்டாங்க, எல்லா வீட்லையும் ஒட்டிட்டாங்க கொரோனா பாதிக்கப்பட்ட இது. யாரும் கார்பரேஷன் ஆளுங்களை பார்க்க, நானே மருந்துகளை கொடுத்து சரி.
சரி சரி. இப்போ இந்த தெருநாய் கடி நடந்த உடனேயே முதல்ல பண்ண வேண்டிய வேலை என்ன?
முதல்ல அந்த இடத்துல கையில் என்ன டிஞ்சர் கிஞ்சர் வீட்டில் ஏதாவது ஸ்பிரிட் ஏதாவது இருந்ததுன்னா அதில் போட்டு ஊற்றி கழுவிடணும். கழுவி இது பண்ணிவிட்டு உடனடியாக போய் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட கா சொன்னீங்கன்னா அவர் வந்து டிடி இன்ஜெக்ஷன் யார் வேணாலும் போட்டுருவாங்க.
ம்
அதை போட்டுக்கிட்டு மறுநாள் காலையிலேயே கார்பரே முனிசிபல் ஹாஸ்பிட்டல் முனிசிபல் ஹாஸ்பிட்டல் போகிறது தான் நல்லது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறத விட.
ம்
நகராட்சி மருத்துவமனைகளில் தான் இதுக்கான அந்த ஹெல்த் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க. உடனடியாக போட்டுருவாங்க, உடனடியாக போட்டுருவாங்க. அந்த மூணு நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கணக்கு சொல்லுவாங்க, அது இத்தனை நாள் கேப்பில் போடணும்னு சொல்லி. அந்த மூணு ஊசி போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த தொண்ணூறு பர்சன்ட் தப்பிச்சுக்கலாம்.
பயப்பட வேண்டாம். ஆனா இப்ப இவரு இவர் மரணம் என்பது நிகழ்றதுக்கு முன்னால் அவர் என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து அவருக்கு வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு, அவரால் தண்ணி கூட குடிக்க முடியல.
தண்ணி குடிக்க முடியாது, அதுதான் சிம்டமே.
ஓ ஓ ம்
சிம்டமே அதுதான். அதில் தான் கண்டுபிடிப்போம். ஹைட்ரோஃபோபியான்னு பேர்.
சரி. ஏன்?
பல சமயங்கள் அந்த காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சோம் கண்டுபிடிப்போம்னா, அப்போல்லாம் வந்து நர்ஸுங்க வந்து இந்த ட்ரேயில் கை கழுவுறதுக்கு ஒரு ட்ரே ட்ரேயில் எடுத்துக்கிட்டு அவங்க கையில் தூக்கிக்கிட்டு வருவாங்க.
ம். ஆமாம், ட்ரே பார்த்துருக்கும், வெள்ளை கலர்ல இருக்கும், பேசன் மாதிரி இருக்கும். ஆ
டாக்டர் கேஸ் பார்த்த உடனே அதை கை கழுவுவார்.
ஆமா. ஆ
அது அந்த ட்ரேயை வச்சுக்கிட்டு வருவாங்க. இப்போ தான் சானிடைசர்லாம் வந்து ஒவ்வொரு பெட்லையும் வச்சு கை கையை கழுவிக்கிறோம்.
சரி.
அப்போ அந்த நர்ஸை எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்படி போகும்போது சில சமயத்தில் ஒரு சமயம் என்னாச்சுன்னா, ஒரு பேஷண்ட்டை அந்த வாஜ்பாய் அந்த பேஷண்ட்டை பார்த்த உடனே அப்படின்னாரு. உடனே எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு, டேய் ரேபிஸ் போட்டிருக்கேன், ஹைட்ரோஃபோபியா. உடனே கொண்டு போய் கார்பரேஷன் உடனே ரேபிஸ். அதில் தான் கண்டுபிடிப்போம்.
என்ன கனெக்ட் அது? தண்ணி பார்த்தோன்னே இன்னும் கண்டுபிடிக்கல அறிவியல்.
தெரியாது நம்ம எதை இதுவெல்லாம் அதை கண்டுபிடிக்க முடியல. ஏன் தண்ணியை பார்த்தா இறைச்சிக்குது? கண்டுபிடிச்சது என்னன்னா, மூளையில் வந்து கருப்பு கலரில் கறி கறி பூசின மாதிரி ஆகிடும் மூளை, நெகிரி பாடிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓ ம்
அந்த நாய்க்கும் இருக்கும் அந்த க கடிபட்டும் அந்த நெகிரி பாடிஸ் வந்துருச்சுன்னாவே பேஷண்ட்டை காப்பாற்றுறது கஷ்டம்.
கடிப்பட்ட உணவு. ஃபேன் கூட சுத்தக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஃபேன் காற்று சுத்தக்கூடாதுன்றாரு.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுங்க.
ஒரு செல்போன் வந்தா எரிஞ்சு விழுறாரு, கத்துறாரு அப்படின்றாங்க.
அதெல்லாம் வந்து அந்த இது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக இதாகுது, பிரெயின் அஃபெக்ட் ஆகுது. அவங்க அந்த அது எப்போ அந்த மூச்சு இறப்ப முதல்ல வந்து அந்த மூ அந்த தண்ணியை பார்த்தோன்னே இறைக்கிறது இருக்குது. அது வந்து ஒரு பத்து நாள் க கழிச்சு தான் அவங்களுக்கு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே இருந்தான். கடைசி நிமிஷம் வரலும் கான்சியஸ் இருக்கும்.
சரியா
எல்லாம் நடக்கிறது பூரா தெரியும், எல்லாம் வந்துட்டு போகிறது சொந்தக்காரர் எல்லாம் இருக்கும். ஒன்றுமே till the last minute the conscious will be retained. அதெல்லாம் தான் குடும்பத்தில் கடைசியாக சாகும்போது நாய் மாதிரியே குலைச்சி வள்ளு வள்ளுன்னு குலைச்சிட்டு தான்
ஐயா? அது எதனால நாய் மாதிரி குலைக்கிறதெல்லாம்
தெரியாது. வள்ளு வள்ளுன்னு குலைப்பாங்க. பாடியை கொடுக்க மாட்டோம் நாங்கள். இங்கேருந்தே ப்ளீச்சிங் பவுடரை ஸ்ப்ரே பண்ணி சாக்கு பையை போட்டு அந்த சாக்கு பையில் ஆளை அப்படியே கட்டையெல்லாம் வச்சு உருட்டி அதில் போட்டு மூடி அதுக்கு மேலே செலஃபோன் பேப்பர் இது இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு கட்டி ஆறு அடி ஆழத்துக்கு பள்ளம் நோண்டி அது உள்ளார போட்டு போதப்போ எரிக்கிறதா இருந்தால் இன்னும் ஈஸியாக எரிச்சிடும்.
புதைச்சிரு.
பாடியை பே சொந்தக்காரர்கிட்ட காட்ட மாட்டோம். அந்த சிறை ஜெயில் மாதிரியே இருக்கும், கம்பி போட்ட இது. சாப்பாடெல்லாம் கூட அதுக்கு அடியில் தள்ளி விட்டுரும். அந்த அளவுக்கு தொட்டா ஒட்டி மாட்டி நமக்கு வா வம்பு, அவங்களுடைய எச்சில் பட்டுச்சு, அதெல்லாமே ஆபத்து.
தொட்டாலேவா? ஓ, அவங்களும் சக மனிதர்களை கடிப்பாங்களாயா?
ஏதோ அவர் நகம் பட்டுச்சு,
ஓ, நகம் பட்டாலே ஆபத்து.
ரத்தம் அவங்க ஏறத்தாழ நாய்க்கு வந்து எல்லாமே அதே மாதிரி அந்த நாயாக தான் அவங்களும் மாறிடுறாங்க. அதான் அதில் இருக்கிறது. அதை தடுக்கிறதுக்கு நம்மளால முடியாது.
இந்த நாயாவே மாறுறதுன்றது எத்தனை நாட்களுக்குள்ள நடக்கும்? அதெல்லாம் இந்த சங்கிலி போட்டெல்லாம் கட்டி வைப்பாங்களோ அந்த நோயாளிகளை?
அதெல்லாம் ஒரு மாதத்துக்குள்ள நடக்கும். அதில் கிட்டே போக மாட்டோம் நான். அவங்கள உள்ளே கொண்டு போய் விட்டுட்டு லாக் பண்ணிவிடுவோம். லாக் பண்ணிவிட்டு அதை க அப்படியே க நான் பெரிய பெரிய கம்பிகள் போட்டிருக்கோம், பார்த்துக்கிட்டே இருப்போம் என்ன ஆகிட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். அவங்க பாட்டுக்கு சாப்பாடெல்லாம் வச்சோம்னா அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கூட ஆ வா ஒன்று கத்துவாங்க. எல்லாம் பண்ணிட்டு தான் பார்த்துக்கிட்டாங்க.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கியா நீங்க சொல்லும் பொழுது. தண்ணீரை பார்த்தோன்னு உளவியலா அவங்க அப்படி மாறுறதெல்லாம் ரொம்ப
இன்றைக்கி வரல அதுக்கான காரணங்கள்லாம் கண்டுபிடிக்க முடியல.
கண்டுபிடிக்க முடியல.
ஏன்னா அதை ஆராய்ச்சி பண்ணவெல்லாம் மாட்டிட்டு செத்து போயிட்டான்.
எப்படியா புரியல?
அதை அதுக்காக ஆராய்ச்சி பண்ணி அந்த தடுப்பூசி கண்டுபிடிக்கிறது போனவெல்லாம் சேர்ந்து செத்து போனான். அதனால தான் இது அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு கூட எவனும் வர்றதுக்கு தயாராக இல்லை, பயந்துட்டான். அதனால தான் பெரிய மாறுதல். ஃப்ரெஞ்சு வேக்சின் வந்து எல்லா வேக்சினுக்குமே அடிப்படை பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரா ஃப்ரான்ஸ் நாட்டில் தான் எல்லாமே கண்டுபிடிச்சாங்க.
சரி,
ஜென்னரு, பாஸ்டரு எல்லாருமே ஃப்ரெஞ்சு சேர்ந்தவங்க தான். அவங்க தான் அந்த ஃப்ரெஞ்சு வேக்சின் அவங்க கண்டுபிடிச்சது தான். இந்த நாய்க்கடிக்காக தான் இந்த பாஸ்டர் இன்ஸ்டியூட்டுன்னு குன்னூரில் அங்கே தான் அந்த நாய்க்கடி ரேபிஸ் வேக்சின்லாம் அங்கே தான் தயார் பண்ணுறோம்.
ஓ இப்போ நம்ம தெருக்கல்ல நம்ம பயணிக்கும் பொழுது இந்த நாய் பாதிக்கப்பட்டிருக்குன்றதை புரிஞ்சிக்க முடியுமா?
தெரியாது.
அதுவும் நமக்கு தெரியாதுல்ல.
நான் அது பாதிக்கப்பட்டிருக்குது இல்லைங்கிற கதையே கிடையாது. நாய் உங்கள் வீட்டு நாயாக இருந்து வீட்லேயே உங்களோட பெட்லேயே அது படுத்துக்கிட்டு இருந்தால் கூட கடிச்சதுன்னா ஊசி போட்டுக்கணும். எங்கள் வீட்டு நாய் தான், அதெல்லாம் கிடையாது. மரியாதை போய் ஊசி.
இப்போ ஆனால் ஆனால் இன்னொரு பார்வை, இது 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 மருத்துவம் ரீதியாக நீங்கள் பேசிட்டீங்க, அது இறுதி கேள்வி. சமூக சிக்கலா அது இன்னைக்கு பெரிய அளவில் உருவெடுத்திருக்கியா பார்த்தீங்கன்னா? இன்னும் இன்னைக்கு கூட சென்னையில நடந்துட்டே இருக்கு. அரசு இன்னும் முழு கவனம் செலுத்தணும்ன்றாங்க. ஒரு பக்கத்துல தெருநாய்க்களை பாதுகாக்கணுன்றவங்களும் இருக்காங்க, ஒரு பக்கத்துல தெருநாய்க்களால சிக்கல் இருக்கு அப்படின்றாங்க. இது எப்படி சமூக சிக்கலை பேலன்ஸ் பண்ணும்? ஒரு அரசு பேலன்ஸ் பண்ணணும்.
அதிலிருந்து பாதுகாக்கிற முயற்சியில் இருக்கணும் அந்த இனத்தை அடிக்கிறதுல அர்த்தம் இல்லை. இப்படியெல்லாம் பண்ணி பண்ணி தான் புலி சிங்கம் எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினீங்க.
அது அபாண்டமா இருக்கு அப்படியா?
ஆமாம், ஒரு காலத்தில் எங்கள் நாங்கெல்லாம் எங்கள் எங்கள் சேலமெல்லாம் காடுங்க.
சரி.
ஏற்காடுக்கு போகிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. எங்கே பார்த்தாலும் சிறுத்தை மேயும், அடிச்சுட்டு போயிடும். வீட்டில் இருக்கிற ஆடு மாடெல்லாம் சிறுத்தையும் கரடி வந்து அடிச்சுட்டு போயிடும். ஒகேனக்கல் காவேரி இருக்குது இப்போது.
ம்
அந்த காலத்தில் நாங்கள் போனோம்னா என்ன தெரியுங்களா, ஒரு அரசாங்க இது இது தான் இருக்கும், கட்டடம் ஒன்று இருக்கும். இந்த ஒரு சின்ன கட்டடம், எலக்ட்ரிசிட்டி கிடையாது, லா இது தான் வச்சுக்கணும்.
ம் ராந்தர் லைட் விளக்கு.
லாந்தர் லைட்டு பெட்ரோமாக்ஸ் தான், அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகணும். ராத்திரி ஆச்சுன்னா ஒரே சத்தம் கேட்கும், யானைகளாக வந்து பின்னாடி நின்று சத்தம் போட்டுக்கிட்டு நின்று. காலையில் எந்திரிச்சோம்னா காவிரி இவ்வளோ தூரத்தில் ஒரு ஐம்பது அடி தூரத்தில் காவிரி ஓடும். கரப்பாம்பூச்சி படுத்துக்கிற மாதிரி முதலைங்க படுத்து. அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் பரசலுக்கு போகணும்.
ஓ ம்
வேட்டையாடி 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 நீங்கள் முதலையே இல்லாமல் பண்ணிட்டார். முதலையுடைய மார்பு பகுதி தோல் தான் அது முக்கியமான வர்த்தக இது மரியாதை. ஒரு சதுர அங்கலம், ஒரு சென்டி ஒரு ச சதுர சென்டிமீட்டர்னு வச்சுங்களேன், நூற்றி நாற்பது ரூபாய்.
ம் என்ன இருக்கு அதுல?
எப்போ நான் சொல்கிறேன், அதில் செஞ்ச கைப்பைகள் இதெல்லாம் ஆடைகள்னா பல லட்சம்.
ஓ ஓ ஓ
எப்போ நான் சொல்கிறது ஐம்பதுகளில்
ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல, அரை நூற்றாண்டுக்கு முன்னால் கிட்டத்தட்ட இல்லையா?
நூற்றி நாற்பது ரூபாய் ஒரு ஸ்கொயர் இன்ச், ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்னு வச்சுக்கலாம். மொத்தமாக நாற்பது ஸ்கொயர் இன்ச் கிடைக்கும் செஸ் பிளேட். அதை மாத்திரம் கரெக்டாக அந்த முதல்ல எப்படி எல்லாம் பிடிப்பாங்க அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓ
அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வளை இப்படி கொக்கி இப்படி இருக்கும், இப்படி வளைஞ்ச மாதிரி ஒரு கொக்கி இருக்கும், பின்னாடி ஒரு தாம்பு கயிறு, பெரிய தாம்பு கயிறு கட்டியிருப்பாங்க.
ம்
இந்த இந்த வளையத்தில் ஒரு பலூனை கட்டிடுவாங்க. பலூனை ஊதி அப்படி விட்டாங்கன்னா தண்ணியில் அது மிதக்கும். இந்த முதலைக்கு மூளையங்கிறதே சுத்தமாக இல்லாத ஒரு பிராணின்னா அது முதல்ல தான். ஏதோ ஒன்று பலூனை பார்த்த உடனே நல்லா வாயை திறந்து உருன்னு வந்து பிடிச்சிரும். பிடிச்ச உடனே பலூன் வெடிச்சிடும். இந்த இப்படி இருக்குது இல்லை, உடனே பின்னாடி இழுக்கும், கொக்கி பிடிச்சிடும், மாட்டிக்கும், எகுறும், குதிக்கும், என்னென்னவோ பண்ணும்.
அது
இவனுங்க கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் தளர்ந்த உடனே பரிசலில் போய் துடுப்படியாக அடித்து கொண்டு வந்துடுவாங்க. தரையில் எடுத்துடுவாங்க, கயிறு போட்டு கயிறில் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக அந்த இதை வெட்டி எடுத்துருவாங்க. முதல்ல கறி சாப்பிட்றது அவ்வளோ பாப்புலர் இல்லை நம்ம ஊர்.
சரி, இதுல என்னையா தீர்வு இந்த நாய்க்கடிக்கு? இப்ப சென்னையில, சென்னை தமிழ்நாடு அரசு தான் நடவடிக்கை
இதான் அதான் இதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் முதல்ல இதெல்லாம் எல்லாத்தையும் ஒழிச்சு யானை யானையெல்லாம் ஏங்க ஊருக்குள்ளார வருது? அதுங்க குடியிருக்கிற பகுதியில் நீங்கள் போய் அட்டகாசம் பண்ணுறீங்க.
ம் ம்
அதுங்க வசிக்கிற பகுதியில் போய். அதனால தானே முதுமலை காட்டில் வந்து கட்டின ரிசார்ட்டை பூரா வந்து நீதிமன்றம் வந்து எடுக்க இடுக்குடாங்க இடுக்க சொன்னாங்க.
எடுத்துட்டு சொன்னாங்க. ம்.
யானை போகிற பாதையில் கட்டிவிட்டான்.
இது நம்ம நாய் போற பாதையில வீடு கட்டிட்டுன்னு புரிஞ்சுக்கலாமா?
நாய்கள் நம்மோட இருக்கிற பிராணிகள்ங்க. பைரவங்கிறது வந்து கடவுளுங்க.
ஐயா என்ன நீங்களா?
ஆமா, அவ உங்க உங்க சனாதனம் சொல்ற அந்த பைரவங்கிற கடவுளை நீங்க ஏன் இது பண்றீங்க?
ஆ ராப்பிஸ் அந்த பைரவரால இருக்காரு.
ஆமா, இப்போ வாங்க, இந்த திருத்தணி போற வழியில ஆற்காடுக்கு போனவர் இருக்குது, அது பக்கத்துல பைரவர் கோயில் இருக்குது.
ம்
அதை என்னை கூட்டிகிட்டு போனாங்க. எங்கள் சம்மந்தி ஊர் அது. அங்கே போ அந்த அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க.
ம்
அந்த உச்சிக்கால பூஜை பன்னெண்டரை மணிக்கு கூட்டு போனாங்க. ஒரு நாய், ரெண்டு நாய், ரெண்டு மூணு நாய்னு வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு முப்பது நாய்களுக்கு மேலே வந்து கரெக்டாக அந்த அங்கே படுத்துச்சு. ஒரு அர்ச்சகர் வந்து கரெக்டாக பூஜைக்கு வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த பூஜை பன்னெண்டு மணிக்கு மணி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அத்தனை நாய் எந்திரிச்சு நின்று வள்ளு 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 வள்ளுன்னு மணி அடித்து முடிக்கிற ஒன்று குறைக்குது.
இன்னும் ஒரு ஆச்சரியம் இல்லையா?
குறைச்சதுக்கப்புறம் அதுங்களுக்கெல்லாம் பிர பிரசாதத்தை அப்படியே போடுறாங்க, சாப்பிட்டு போயிடுது. மறுபடியும் அந்த ஆறு மணி பூஜை கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து நிற்கும்.
ம்
அந்த அளவுக்கு நாய் இருக்குதுங்க.
ஆ
என்ன நாய் கடிச்சது?
ஓ ம் ம்
நாலு வயசு இருக்கும்போது நாய் செத்து போச்சு.
ஐயோ.
அப்போ தான் ரேபிஸ் வேக்சின் கண்டுபிடிச்ச புதுசு. இரண்டாம் உலக போர் முடிஞ்சு அப்போ தான் ரே பரீட்சார்த்தமாக போட்ட ஆட்களில் நான் ஒருத்தன்.
ம்
பொழைச்சா பார்த்துக்கலாம்.
ஓ
ஊசி பன்னெண்டு ஊசி அப்போ அது செப்டிக் ஆகி அதில் இன்ஃபெக்ஷன் ஆகி இருபத்தி நாலு ஊசி போட்டாங்க.
ம்
இவ்வளோ நீள ஊசிங்க இந்த இடத்துல குத்துவாங்க.
ஓ அந்த வயசுல இல்லையா?
அந்த வயசில் நாலு வயசில் நாலு பேர் சேர்ந்து என்னை போட்டு அமைக்கி பிடிச்சிக்கிட்டு, எங்கள் அப்பாலாம் வெளி வரவே மாட்டார். மிலிட்ரியில் இருந்தவர். பையன் அப்படி கஷ்டப்படுறாங்கிறதுல அவர் அவ்வளோ அவஸ்தைப்பட்டார்.
சரி சரி சரி.
அந்த மாதிரி ஊசி போட்டு இன்னைக்கு ஆச்சு.
ம்.
நாலு வயசுன்னா இப்போ எண்பது வருஷமாக இருக்கிறேன் நான் நாய் கடிச்சு.
சரி, நீங்களும் ஒரு எடுத்துக்காட்டாயிட்டீங்க.
நான் நாங்கள்லாம் அப்போ வந்து ரெக்கார்ட் ஆச்சு. ஊசி போட்டு தப்பிச்சவங்கன்னு சொல்லி பிரிட்டிஷ்காரர் இதில் வந்து எங்கள் பேரெல்லாம் இருக்குது.
ஓ
ரேபிஸ் வேக்சினில் வந்து ஹியூமன் வாலண்டியர் லிஸ்ட்டில் என் பேரெல்லாம் இருக்குது.
ஓ நன்றி. தொடர்ந்து பேசலாங்க. நன்றிங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.